நம்மில் பல பேரது வீட்டில் இருக்கும் பிரச்சனை, என்ன செய்தாலும் பணவரவு அதிகரிப்பதில்லை. அப்படியே பணம் வந்தாலும் அது வீண் விரயமாகி விடுகின்றது. இதற்கு எத்தனையோ பரிகாரங்கள் செய்தாலும் பலனில்லை, மந்திரங்கள் உச்சரித்தாலும் பலனில்லை. என்ன செய்வது? உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யும் தவறுகள் என்னென்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேறுவதற்காக உங்களுடைய பூஜைகளை செய்வதற்கு முன் உங்களுடைய வீடு முதலில் சுத்தமாக இருக்கிறதா என்பதை கவனித்து கொள்ள வேண்டும். அழுக்கு துணியையும் எச்சில் பாத்திரத்தையும் ஒட்டடை பிடித்த வீட்டையும் வைத்துக்கொண்டு எவ்வளவுதான் பூஜை செய்து எவ்வளவுதான் மந்திரம் உச்சரித்தாலும் பலனளிக்காது. குறிப்பாக பெண்கள் மாதவிலக்கான காலத்தில் தங்களுடைய வீட்டில் எப்படி இருக்கிறார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். தீட்டு முடிந்த பின்பு உங்களுடைய வீட்டை முறைப்படி சுத்தப்படுத்திவிட வேண்டும். உங்களது படுக்கை, உங்களது வீடு, உங்களது சமையலறை, உங்களது பூஜை அறை, உங்களது துணிமணிகள் எல்லாம் ஒரு முறை சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு நீங்களும் தலைக்கு குளித்த பிறகு வீடு முழுவதும் மஞ்சள் தண்ணீர் தெளிப்பது மிகவும் உத்தமம். மாதந்தோறும் மாதவிலக்கு முடிந்ததும் இவைகளை பின்பற்றி வர வேண்டும். அசுத்தம் நிறைந்த வீட்டில் செய்யப்படும் பூஜையாக இருந்தாலும் உச்சரிக்கப்படும் மந்திரமாக இருந்தாலும் கட்டாயம் அதற்கு பலன் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. முதலில் உங்கள் வீட்டை சுத்தப்படுத்திவிட்டு அதன் பின்பு மகாலட்சுமியை நினைத்து பணவரவிற்கு சொல்ல வேண்டிய மந்திரம்தான் இது. பணம் வீண் விரயமாகாமல் இருக்க சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் யம் ஓம் அங் சிவாய நம ஜவ்வும் நம சிவாய நம ஸ்ரீயும் நம சிவாய நம அங் உங் வங் சிவாய நம. இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. துன்பங்கள் நீங்கி வாழ்வில் அமைதி நிலவும், செல்வம் பெருகும், பொருளாதார நிலை மேம்படும், நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன அமைதி உண்டாகும், எதிர்பாராத ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், துஷ்ட சக்திகள் விலகியோடும். குறிப்பாக பணம் வீண் விரயமாகாமல் சேமிக்க உதவும் என்று கருதப்படுகிறது. இது சிவபெருமானை போற்றும் ஒரு மந்திரமாகும். தினந்தோறும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் வீட்டை சுத்தம் செய்த பின்பு இந்த மந்திரத்தை மகாலட்சுமியின் திருவுருவ படத்திற்கு முன்பாக மூன்று முறை உச்சரித்தாலே போதும், பணவரவில் இருக்கும் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்குவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மந்திரம் மட்டுமல்ல, எந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போதும் உங்கள் வீடும் மனதும் சுத்தமாக இருக்கின்றதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். வீட்டில் கெட்ட நேரம் இருப்பதை உணர்த்தும் அறிகுறிகள். வீட்டில் குங்குமம் சிந்தினால் வீட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் என்று முன்னோர்கள் சொல்வார்கள். வீட்டில் கைத்தவறி விழும் பொருட்களில் மிக முக்கியமான ஒன்று தண்ணீர். தண்ணீர் சிந்தினால் கடன் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உப்பை சிந்தினால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் உண்டு.
கைத்தவறி அரிசி கொட்டுதல் என்பது தெய்வ தவறுகளை குறிக்கிறது. ஏதாவது ஒரு வேண்டுதல்களை நிறைவேற்றாமல் விட்டிருக்கலாம். துளசி செடி வாடுவது வீட்டில் உள்ளவர்களின் உடல் நலக்குறைவை குறிக்கும். மேலும் வீட்டில் உள்ள தெய்வ சக்தி குறையத் தொடங்குவதையும் குறிக்கலாம். வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுவது லட்சுமி தேவியின் அருள் குறையத் தொடங்குவதை குறிக்கும்.